ஜேர்னி ஆஃப் லைஃப், வாழ்க்கை பயணம் என்ற குழுமத்தினூடாக ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருக்கிறார். அதாவது தன்னுடைய தந்தை, ஒரு மகன் இருக்கிறார், அவருடைய தந்தை ஒரு திருமணம் முடிக்கிறார். அந்த திருமணம் ரெண்டாவது திருமணம் ஒன்று முடிக்கிறார். தன்னுடைய மனைவி மரணித்ததற்கு பிறகு இன்னொரு திருமணம் முடிக்கிறார். அந்த திருமணத்திலே அந்த மனைவிக்கு, அவர் இரண்டாவது முடித்த அந்த மனைவிக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கிறாள் என்றால், அந்த பெண் பிள்ளையை இந்த அதாவது இந்த முந்தைய தாரத்தில் இருக்கக்கூடிய அந்த மகன் அந்த இரண்டாவது முடிக்கப்பட்ட மனைவியின் மகளை, அதாவது வா வாப்பாட மகள் அல்ல, பாப்பாக்கு பிறந்த மகள் அல்ல, அந்த மனைவிக்கு ஏற்கனவே திருமணம் முடித்து பிறந்த மகள், அந்த மகளை இந்த மகன், அதாவது இந்த கணவனுடைய மகன் முடிக்கலாமா என்று கேட்டால், அல்லது மகரமா என்று கேட்டால், அந்த பெண் மகரம் கிடையாது. அந்த பெண் வந்து மகரம் இல்லை. அந்த பெண் வந்து இந்த அந்த அதாவது இந்த மகனுக்கு அந்த வாப்பாவுடைய மனைவியின் மகளை முடிக்க முடியும் என்பதுதான் சரியான நிலைப்பாடு. மகரம் மகரம் கிடையாது. அது அஜ்னபியான ஹுக்குமாகத்தான் அதை பார்க்க வேண்டும். உதாரணமாக அதை வேறு வடிவத்தில் நான் சொல்லுகிறேன். சொல்லுகின்ற பொழுது லேசாக புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக ஒரு மகன் கல்யாணம் முடிக்கிறான், ஒரு பொம்பளையை கல்யாணம் முடிக்கிறான். இந்த இந்த மகனுடைய மனைவியுடைய உம்மா இவருக்கு மாமியார். இந்த மாமியாரை இந்த மணமகன் இருக்கிறார், இந்த மகன், இந்த மகனுடைய வாப்பா அந்த மாமியாரை திருமணம் முடிக்கலாமான்னு கேட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க ஆமாம் முடிக்கலாம். ஏன் அவருக்கு சும்மா பார்த்தா ஒரு மச்சி முறை மைனி முறை வரும் அவருக்கு. அப்போ சம்மந்தின்னு சொல்லுவாங்க, அல்லது இவர் மாமியார்ன்றுவார் அவரோட மகளை முடித்தவர், மற்றவர் சம்மந்தின்னு சொல்லுவாங்க. இப்போ சம்மந்தியும் சம்பந்தனும் திருமணம் முடிக்கலாமான்னு கேட்டால் ரெண்டு பேரும் அஜ்னபி, ரெண்டு பேரும் திருமணம் முடிக்கலாம். அப்போ திருமணம் முடிக்கலாம் என்றால் இப்பொழுது அவங்க ரெண்டு பேரும் திருமணம் முடிச்சிட்டான்னு வச்சுக்கொள்ளுங்க. அதாவது அந்த பையனுடைய மாமியாரும் இந்த பையனுடைய வாப்பாவும் திருமணத்தில் இணைகிறார்கள், ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சிட்டாங்க அப்படின்னு வைத்து கொண்டால், இப்போ அவங்களோட பிள்ளையத்தான் இவர் முடித்திருக்கிறார். யாரு? அந்த இவருடைய சம்மந்தியுடைய மகளைத்தான் முடித்திருக்கிறார். அப்படி என்றால் அப்போ நேரத்தோடு இவருக்கு மாமியாராக இருந்த அந்த பெண் தன்னுடைய தந்தையுடைய மனைவியாக மாறிவிடுகிறார். இப்போ தந்தையுடைய மனைவியுடைய பிள்ளைத்தான் இவர் முடித்திருக்கிறார். இவர் ஏற்கனவே முடித்தது தந்தையுடைய மனைவியுடைய பிள்ளை அல்ல. இவர் ஏற்கனவே முடித்தது இவர் பொதுவாக முடித்திருக்கிறார். ஒரு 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 பெண்ணுடைய மகளை முடித்திருக்கிறார். அந்த பெண்ணை தன்னுடைய தந்தை விவாகம் செய்திருக்கிறார் என்றால் இப்பொழுது மனைவியின் மகளாகத்தான் இந்த பெண் பார்க்கப்படுவாள். அப்போ பெண் பார்க்கப்படுவதனால் இவள் மகரமாகி விடுவாளா என்றால் மகரம் இல்லை. வேறொரு சூரத்திலே பார்க்கின்ற பொழுது நீங்கள் கேட்டதற்கு நீங்கள் வேறொரு சைட்டில் நின்று அடுத்த சைட்டில் நின்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், அப்போ அந்த அந்த மணமகனுடைய மாமியாரும் தன்னுடைய அந்த மணமகனுடைய வாப்பாவும் திருமணம் முடிக்கலாமா, சம்பந்தனும் சம்பந்தியும் திருமணம் முடிக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக திருமணம் முடித்துக் கொள்ளலாம்.
அவர்கள் மகரமான உறவு இல்லை என்று சொன்னால் அவர்கள் திருமணம் முடிக்கலாம். பொதுவான ஒரு பொம்பளை முடிச்சிருக்கிறாரு, அந்த பிள்ளையுடைய தாயார் மாமியாராக இருக்கிறார் என்றால் அந்த மாமியார் இவருடைய வாப்பாக்கு சம்மந்தி என்றால் சம்பந்தன் சம்மந்தி என்ற உறவு வருகிறார்கள் என்றால் ரெண்டு பேரும் திருமணம் முடிக்கலாம் என்றால் இவர்கள் இப்போ ஏற்கனவே மகன், அதாவது வாப்பா முடித்த ஒரு பெண்ணுடைய மகளை அந்த மகன், அந்த வாப்பாவுடைய மகன் இந்த பெண், அதாவது அவர் முடித்த ம மனைவியுடைய மகளை முடிக்கலாம் என்பதற்கு தெளிவான நிலைப்பாடாகும். எனவே இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே அதை மகரம் என்று சொல்லவில்லை. யாராவது அதை மகரம் என்று சொல்லுவார்களால் ஆதாரம் காட்ட வேண்டும். இது மகரமா இல்லையா என்பதற்கு ஆதாரம் நாம் கேட்க தேவையில்லை. ஏனென்றால் மகரம் என்பதற்கு ஆதாரம் குர்ஆனிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் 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 எல்லாம் மகரம், ஹதீஸில் இவர் இவர் எல்லாம் மகரம். நிரந்தர மகரம், தற்காலிக மகரம் என்று நாங்கள் பிரிக்கலாம். நிரந்தர மகரம் என்று சொல்கின்ற பொழுது அவர்களை எப்பொழுது நாங்கள் திருமணம் முடிக்கவே முடியாது. உதாரணமாக தன்னுடைய மனைவியுடைய உம்மாவை அந்த இந்த கணவன் இந்த மனைவியுடைய உம்மாவை அவனால் திருமணம் முடிக்க முடியாது. அவர்கள் நிரந்தரமாக மகரமாகி விடுவார்கள். அதே போன்று சொந்த மாமி வாப்பாவுடைய சகோதரிகளை ஒருத்தர் திருமணம் முடிப்பது நிரந்தர நிரந்தர தடை செய்யப்பட்டிருக்கிறது. அவங்க மகர மகரமான உறவுகளை சேர்ந்தவர்கள். பொதுவாக அஜ்னபி என்று சொல்லுகின்ற பொழுது எல்லோரையும் நாங்கள் திருமணம் முடிக்கலாம். ஆனால் சில தற்காலிக மகரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்கிறது. அதாவது யாருக்காவது ஒருத்தர் ஒரு பெண் மனைவியாக இருந்தால் அந்த பெண்ணை நாங்கள் திருமணம் முடிக்க முடியாது, அது நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அதே போன்று நாங்கள் ஒரு பெண்ணை முடித்திருக்கிறோம் என்றால் அந்த பெண்ணுடைய மாமி, அந்த பெண்ணுடைய சாட்சிமாரை திருமணம் முடிப்பதற்கு தற்காலிகமான தடை இருக்கிறது. இந்த பெண்ணை விட்டு விவாகரத்து பண்ணினாலோ அல்லது அந்த பெண்ணை விட்டு அந்த பெண் வந்து மரணித்து போனாலோ அந்த பெண்ணுடைய மாமி, அந்த பெண்ணுடைய சாட்சி பெரியம்மா போன்றவர்களை திருமணம் முடிப்பதற்கு அனுமதி இருக்கிறது. எனவே இதிலே தெளிவாக நாங்கள் விளங்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இங்கே இஸ்லாம் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த மஹரம் அஜ்னபி என்று சொல்லக்கூடிய இந்த உறவை பொறுத்தவரையிலே இந்த உறவுக்கு இந்த இது வந்து மஹரமான உறவாக வரமாட்டாது. அதாவது தன்னுடைய தந்தையின் மனைவியுடைய அந்த மனைவி முதல் ஒரு திருமணம் முடித்து அதிலே மகள் இருந்து அந்த மகளை இந்த தந்தையுடைய மகன் திருமணம் முடிப்பாராக இருந்தால் அது ஆகுமான திருமணமே என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எனவே அதற்கு எந்த விதமான தடையும் மார்க்கத்தில் இல்லை என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வே மிக அறிந்தவனாக இருக்கிறான். எனவே இதற்கு நேரடியான குர்ஆன் சுன்னாக்களை நாம் கேட்க தேவையில்லை. என்றால் ஒன்று தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அல் அஸ்லு குல் இஷையின், அதாவது அஸ்லு குல் இஷையின் ஹலால், அதாவது ஒன்றுடைய அடிப்படை ஹலால் தான். எப்பொழுது ஹராம் என்று நாங்கள் சொல்கிறோமோ ஹராம் என்று சொல்லுவர்கள் தான் ஆதாரத்தை முன்வைக்க வேண்டும். இந்த பெண் வந்து அதாவது தன்னுடைய வாப்பாவின் மனைவியுடைய முன்னால் முன்னாள் கணவனுடைய மகளாக இருக்கின்ற ஒரு பெண்ணை இந்த மகன் முடிக்கலாமான்னு கேட்டால் முடிக்கலாம். முடிக்கக்கூடாது என்பதற்குத்தான் குர்ஆன் சுன்னாவில் ஆதாரம் காட்ட வேண்டும். எனவே முடிக்கக்கூடாது என்பதற்கு குர்ஆன் சுன்னாவில் எந்த ஆதாரமும் இல்லை. அவர் உண்மையான சகோதரியும் கிடையாது. எனவே அந்த பெண்ணை முடிக்கலாம். ஆனால் வாப்பாவுக்கு பிறந்த ஒரு பெண்ணாக, வாப்பாவுக்கு பிறந்த மகளாக இருக்குமாக இருந்தால் அது இவருடைய தந்தை வழி சகோதரியாக பார்க்கப்படுவாள். அவளை திருமணம் முடிப்பது இவருக்கு ஹராமானது என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை மிக அறிந்தவனாக இருக்கிறான்.